இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 29வது வசனம். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். இன்றைக்கு வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் யாருடைய ஜெபத்தை கேட்கிறாரா? நீதிமான்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வருகிற கேள்வி என்னவென்றால், என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறதா? என்னுடைய ஜெபத்தை ஏசப்பா கேட்கிறாரா? அதற்கு அவர் பதில் தருகிறாரா? அப்படி என்னுடைய ஜெபத்தை கேட்டால் ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் வழியாக நான் கடந்து போகிறேன், இந்த வியாதியின் வழியாக நான் கடந்து போகிறேன், இந்த போராட்டத்தின் வழியாக நான் கடந்து போகிறேன்? இப்படி அநேக கேள்விகள் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் வருவது உண்டு. ஆனால் வார்த்தை திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது, நீதிமான்களின் ஜெபத்தையோ அவர் கேட்கிறார். தானியேல் 6வது அதிகாரம் நம்ம வாசித்து பார்த்தோம் என்றால், அங்க தானியேல்னு ஒரு ஆள் இருக்கிறார், ஒரு யூத மனிதர். இவன் என்ன செய்கிறான் அப்படி என்றால், அங்க ராஜா ஒரு சட்டம் போடுறாரு, 30 நாள் வரைக்கும் யாரும் எந்த கடவுள்கிட்டையும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது, எந்த மனுஷங்கிட்டையும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது, ராஜா கிட்ட மாத்திரம் தான் விண்ணப்பம் பண்ணணும். ஆனால் அந்த தானியேல் என்ன பண்றான், அவன் முன்னால என்ன செஞ்சானோ, முன்னால எப்படி அவன் ஜெபித்து வந்தானோ அதே போல அவன் ஜெபிக்கிறான். அவனுக்கு தெரியும், ஜெபித்தோம் என்றால் எப்படியோ நம்ம சிங்க கபிக்குள்ளாக போட்டு விடுவார்கள் என்று தானியேலுக்கு தெரியுமா தெரியாதா? நிச்சயமா தெரியும். தெரிஞ்சு இருந்தோம் அவன் என்ன செய்கிறான், ஜெபிக்கிறான். ஆனால் நடக்கிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனுடைய ஜெபத்திற்கு ஆன்சர் பதில் கிடைத்ததா என்று அவனுக்கு தெரியவில்லை. அவனை அந்த நாள் நெருங்கி வந்துருச்சு. அதாவது சிங்கக்கபிக்குள்ள போடுகிற அந்த நாள் நெருங்கி வந்துருச்சு. எல்லாரும் அவனை சிங்கக்கபி பக்கத்துல கொண்டு வராங்க, இன்னும் ஜெபம் கேட்கப்படவில்லை. எப்படி இருந்திருக்கும் அவனுடைய மனநிலைமை? என் ஜெபத்தை கர்த்தர் கேட்டாரா? நான் அவர் மேல வைராக்கியமா இருந்தானே, ஏன் என் ஜெபத்தை இன்னும் கேட்கல, ஏன் இன்னும் இந்த சிங்கக்கபியிலிருந்து என்னை தப்பி வைக்கல அப்படின்னு அவன் நினைத்திருக்கிறான். நினைத்திருக்கக்கூடிய சான்ஸ் உண்டு. ஆனால் அவன் விசுவாசமாக அந்த இடத்துல அவன் இருந்திருக்க வேண்டும். பாருங்க, இப்போ நடக்க போகிற காரியம் என்ன அப்படின்னா, அடுத்தது சிங்க கெபியின் வாசலை திறக்கிறாங்க. இப்பவும் பாருங்க, யோசனை வந்திருக்க கூடும், இன்னும் என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே என்று சொல்லி. இப்படிதான் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளாக வருவது உண்டு. பிரச்சனைகள் நெருங்க நெருங்க நெருங்க, நான் நிறைய நேரம் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன், இன்னும் எனக்கு பதிலே வரல, நான் அந்த பிரச்சனையும் பக்கத்துல வந்துட்டேன்.
இன்னும் என் ஜெபம் கேட்கப்படவில்லை. இப்படி அநேகருடைய வாழ்க்கையில கலக்கங்கள் நெருக்கங்கள் வருவது உண்டு. ஆனா தானியேலுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் அதற்கு எதிராக ஒரு வார்த்தையும் சொன்னதாக வேதத்துல சொல்லப்படவே இல்லை. என் தேவன் ஏன் இன்னும் என் ஜெபத்தை கேட்கல அவன் சொல்லவே இல்லை. வேதத்தில் அப்படிப்பட்ட வார்த்தைகள் சொல்லப்படவே இல்லை. அடுத்து என்ன நடக்கிறது? தூக்கி சிங்க கவிக்குள்ளாக போட்டுட்டாங்க. முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு, அவன் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சே, என் கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லையே என்று அவன் புலம்பினதாக வேதத்தில் சொல்லப்படவே இல்லை. எனக்கு முடிவே வந்தாலும் என் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறார். இதுதான் அவனுடைய விசுவாசமாக இருந்திருக்க வேண்டும். நடந்தது என்ன என்று பார்த்தோம் என்றால், சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவே இல்லை. எனக்கு அன்பான தேவஜனமே, இன்றைக்கும் ஏசப்பா உங்க ஜெபத்தை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். பிரச்சனைகள் அப்படியே இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளின் மத்தியில கர்த்தர் உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். உங்க ஆசீர்வாதத்தின் வாசலை திறப்பதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வேலை என்ன? என் ஏசப்பா என் ஜெபத்தை கேட்கிறார், ஏசப்பா என்னை இரத்தத்தினால கழுவி இருக்கிறார், என்னை நீதிமானாக மாற்றி இருக்கிறார், அவருடைய பிள்ளையாக மாற்றி இருக்கிறார், அவர் என் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதுதான் நம்ம விசுவாசிக்கணும். முடிஞ்சிருச்சு என்கிற சூழ்நிலையில கர்த்தர் உங்களுக்கு என்று ஒரு வாசலை நிச்சயமா திறப்பார். தானியேலுக்கு அப்படித்தான் அற்புதம் நடந்தது. முடிஞ்சிருச்சு, சிங்கக்கபிக்குள்ள போட்டாச்சு, சிங்கம் என்னை சேதப்படுத்திவிடும் என்கிற அந்த சூழ்நிலைக்குள்ளாக கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். சிங்கத்தின் வாய் அடைச்சி போடுகிறார். பாருங்க, தானியேல் 6:22 தரியு ராஜா வந்து கேட்கிறாரு, நீ இடைவிடாத ஆராதிக்கிற உன்னுடைய தேவன் உன்னை தப்புவித்தாரா என்று கேட்கும் பொழுது அவர் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். அதென்னவென்றால், அதாவது எதற்காக கட்டி போட்டார் என்றால், நான் அவருடைய பார்வைக்கு குற்றமற்றவனாக காணப்பட்டேன். இதுதான் அங்க கீவேர்டு. அந்த அற்புதம் நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு உண்டான வார்த்தை, அவருடைய பார்வைக்கு நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கும் அற்புதம் வேணும், நமக்கும் நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில நம்ம குற்றமற்றவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? இதைத்தான் இன்னைக்கு நம்ம சிந்தித்து பார்க்கணும். இந்த காலை வேளையில ஏசப்பாவினிடத்துல ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, நானும் குற்றமற்றவனாக வாழ வேண்டும், பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், எனக்கு அந்த பலனை தாங்க, உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவுங்க, இந்த நாளில் என்னை கழுவுங்க சுவாமி, நான் வெளியில கால் எடுத்து வைக்கிறேன், இந்த பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய அந்த பலனை எனக்கு தாங்க என்று சொல்லி நீங்க ஜெபித்து விட்டு போங்க. கர்த்தர் உங்க கூட இருந்து உங்களை பலப்படுத்தி உங்களை குற்றமற்றவனாக வாழ செய்து உங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். உங்களுக்கு எதிராக வருகிற சிங்கத்தின் வாய்களை கர்த்தர் நிச்சயமாக நிச்சயமாகவே அடைத்து போடுவார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி.
நீதிமான்களுடைய ஜெபத்தை கேட்கிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இதோ இந்த வார்த்தையை விசுவாசித்து கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர்கள் என்னென்ன காரியத்தை குறித்து அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த ஜெபத்திற்கு நீர் பதில் தருவதற்காக நன்றி. ஒருவேளை இந்த ஜெபம் பல நாட்களாக செய்திருக்கலாம், பல மாதங்களாக செய்திருக்கலாம், ஏன் பல வருடங்களாக கூட இவர்கள் இந்த ஜெபத்தை செய்து கொண்டிருக்கலாம். இந்த நாளில சுவாமி, தானியேலுக்கு ஒரு அற்புதத்தை செய்த என் ஆண்டவர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.